ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Athira Junction இல் பிரட் ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப குறைச்சலான பொருட்கள் தான் தேவை. குழந்தைகள் இதை அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்க. மற்ற உணவுகள் எடுத்துக்கலைனாலும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். இது செய்கிறதுக்கு நான் 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு அவிச்சு மசிச்சு கைகளாலேயே நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டை சின்ன சின்னதாக துருவி போட்டுட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழைகளை பொடியை நறுக்கி போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன் மாவு, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, தேவையான அளவு உப்பு, தூளுப்பு எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அப்படியே நல்லா பிசைஞ்சு விடுங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட சப்பாத்தி மாவு மாதிரி உங்களுக்கு பதத்தில் வந்துடும். இப்போ இந்த கலவையில் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து இந்த மாதிரி கைகள்லையே உருட்டலாம். கொஞ்சம் மெதுவாகவே உருட்டிக்கோங்க, கொஞ்சம் திக்காகவே இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. மேல் பகுதி கீழ்ப்பகுதியும் லேசாக அமுக்கி விட்டு இந்த மாதிரி உருட்டி உருட்டி எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ண இந்த கலவையை நாம் பொரிக்கிறதுக்கு முன்னாடி நான் பெரிய ஸ்லைஸாக இருந்தால் 3 பிரெட் ஸ்லைஸை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. சின்ன ஸ்லைஸாக இருந்தால் ஒரு 5-6 போட்டு பொடி பண்ணிக்கோங்க. அடுத்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன் மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கலவையை எடுத்து இந்த மாவில் அப்படியே போட்டு பெரட்டி எடுங்க. எடுத்துட்டு அந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா அந்த பிரெட் தூளெல்லாம் மேலே அந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி அள்ளி போட்டு பெரட்டி எடுத்திங்கன்னா எல்லாமே நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை நாம் பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு நான் கடாயில் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். அது நல்லா சூடாகவும் அடுப்பை சிறுத்தீயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த நீல வாக்கில் இருக்கிற உருண்டைகளை போட்டு பொரிச்சு எடுங்க. நல்லா பொன்னிறமாக இருக்கிறத காட்டிலும் கொஞ்சம் டார்க்காக அது பொரிஞ்சு வர்ற அளவுக்கு எடுத்திங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை ஒரு தடவை ப்ரெட்டில் கோட் பண்ணாமல் இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உருண்டைகளை இன்னொருக்க கார்ன் மாவில் போட்டு ரெண்டாவது முறையும் பிரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுத்திங்கன்னா இன்னுமே அதிக முருகலாகவும் வரும், சைஸும் நல்லா பெருசாக வரும். அது உங்களுடைய இஷ்டம்தான். இதை நீங்கள் சாஸோடு வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், அப்படியே பிக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.